Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் ஃப்ரைட் ரைஸும் அன்னாசியும் ப்ரான்ஸும் போட்டு இறாலும் போட்டு ஒரு மசாலா ஒன்று செய்ய போகிறோம். அது வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு தான் சாப்பிடலாம். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இப்போ அன்னாசியும் ப்ரான்ஸும் டெவலுக்கு நான் ஆயில் ஒரு மூன்று மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். இப்போ நான் ரா இறாலில் நான் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். நான் கொஞ்சம் இது சரியான பெரிய இறால், நான் கொஞ்சம் ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த இறால் வந்து ஃப்ரை ஆகுது. கொஞ்சம் ஃப்ரை ஆகின பிறகு தான் இந்த டேவலுக்கு எடுப்பேன். இதோட நான் அன்னாசி பழமும் கொஞ்சம் இறால் ஃப்ரை ஆன பிறகு அன்னாசி பழமும் சேர்க்க போகிறேன். இப்போ இறாலெல்லாம் பொரி பொரியிற அளவுக்கு வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக பொரியணும். இது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அன்னாசியும் இறாலும் சேர்த்து ஒரு டெவல் செய்கிற இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பும் சேர்ந்துருக்கும், உரப்பும் இருக்கும், தக்காளி பழத்தில் இந்த புளிப்பும் இருக்கும். ஃப்ரைட் ரைஸுக்கு நல்லா இருக்கும் சாப்பிட. இது காரமாக தான் செய்கிறேன் நான், ஸ்பைசியாக தான். இப்போ இறால் கொஞ்சம் பொரிஞ்சிடுது. இது நான் ரெண்டு பேருக்கு தான் செய்கிறேன். இது கால் கிலோ இறால், பெரிய பெரிய இறால் நல்லா. இப்போ நான் அன்னாசி பழங்களை நான் இதில் சேர்க்குறேன் கொஞ்சம் ஃப்ரை ஆகிறதுக்கு. இந்த அன்னாசி பழங்களை நான் இதில் சேர்க்குறேன். இப்போ அன்னாசி ரொம்ப ஃப்ரை ஆகணும் அவசியம் இல்லை. நான் கொஞ்சம் அந்த எண்ணெயில் கொஞ்சம் டோஸ்ட் பண்ணுறதுக்காக சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாயெல்லாம் சேர்க்க போகிறோம். இந்த வெங்காயத்தை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த இப்படி சேர்க்கணும், இப்படி கட்டம் கட்டமாக இந்த மாதிரி அளவில் வெங்காயத்தை சேர்க்கணும். இது தக்காளி பழம், பெரிய தக்காளி பழமாக உண்டு, அதையும் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் இப்போ அவ்வளோத்தையும் இதில் சேர்த்துட்டேன் நான். வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய், அன்னாசி இதெல்லாம் இதில் சேர்த்துட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்க்குறேன்.
இது வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற நாங்கள் மற்ற ரைஸோடு சாப்பிட்றத விட எல்லோ ரைஸுக்கும் சாப்பிடலாம், ஆனால் ஃப்ரைட் ரைஸுக்கு தான் ஸ்பெஷலாக இருக்கும். இப்போ இதில் மசாலா மிளகுத்தூள் எல்லாம் சேர்க்க போகிறேன். இதுக்கு பெப்பர் மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன் காரத்துக்கு. சில்லி ஃப்ளேக்ஸ் காட்டர் தூள், அது காரம் தேவையான அளவு, அவங்க அவங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஒன்றே கால் கரண்டி அளவு சேர்க்குறேன் காரத்துக்கு. தனி மிளகாத்தூள் ஒரு கால் தேக்கரண்டி சேர்க்குறேன். இதுக்கு நாங்கள் மஞ்சள் ஒன்றும் சேர்க்கறதில்ல. தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நாங்கள் அன்னாசி போட்டபடியாக அதில் இனிப்பு கொஞ்சம் தன்மை இருக்கும். அப்போ நாங்கள் உப்பு கூடுதலாக சேர்க்கக்கூடாது. இனிப்புக்கு இனிப்பு தன்மை இருந்தால் நான் இதுக்கு கொஞ்சம் சுகரும் சேர்ப்பேன். இப்போ இதெல்லாம் நல்லா டெவல் ஃப்ரைட் ரைஸ் இந்த டெவல் ரெடி ஆகி கொண்டு வர்றது. இது பெரிய வேலைன்னு இல்லை, சரியான சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இது. இப்போ இதுக்கு நான் டொமேட்டோ சாஸும் சோயா சாஸும் சேர்க்க போகிறேன். சோயா சாஸ் ஒரு ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். தக்காளி சாஸ் வந்து ஒரு நாங்கள் வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. நான் தக்காளி சேர்த்துக்கப்படியாக ஒரு ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்த்தா காணும். சுகர் ஒரு தேக்கரண்டி சேர்க்குறேன். இப்போ இதில் உப்பு எல்லாம் அளவாக இருக்கான்னு பார்த்துட்டு நான் எப்பயும் நான் சொல்லிக்கிறேன், டெவல் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப வறண்டு போயிடும். நாங்கள் அப்போ வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி கொஞ்சம் சேர்க்கலாம். ஏன்னா இந்த சாஸ் சோயா சாஸ் எல்லாம் சேர்த்தோன்னே அது அப்படியே இறுக்கம் கொடுக்கும். அப்போ நாங்கள் அதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் அளவான்னு நான் ஒருக்கா பார்த்துட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்க்குறேன். நாங்கள் ஒரு அரை டம்ளர்ல இருந்து கால் டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா இது ரொம்ப வறண்டுரும். ஃப்ரைட் ரைஸ்க்கு சாப்பிட்றதுக்கு வேறு கறியல் இல்லை, இதுதான் சைட் டிஷ். அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் சாஸ் கொஞ்சம் தன்மையாக, சில பேர் சாஸை வந்து தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஊற்றுவாங்க. இது இப்போ அன்னாசி ரொம்ப கிறிஸ்பியாக வர இல்லை. இப்போ இது ரெடி ஆகிடுது. இப்போ நான் அடுத்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். இது பாருங்கள், இதில் வேலை முடிஞ்சுது. இது சரியான குயிக்கானது. நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா எங்களுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் தான் போகும் இது செய்கிறதுக்கு.
இப்போ இந்த இறால் அன்னாசி பழமும் இறாலும் அன்னாசி பழமும் சேர்த்து நான் இந்த ரெசிபியை செய்துட்டேன். அடுத்து நான் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். இது ஃப்ரைட் ரைஸோட சாப்பிட்றதுக்கு தான் நான் செய்துருக்கேன். ஃப்ரைட் ரைஸையும் செய்து இதையும் செய்து நான் உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். நான் ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸுக்கு நான் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். ரெண்டு முட்டையை நான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ரெண்டு முட்டை. இந்த முட் இந்த முட்டையெல்லாம் நான் இப்போ எடுக்கிறேன். எடுத்துகிட்டு இதுலேயே நான் எண்ணெயை சேர்த்து இந்த லீக்ஸ் கேரட் எல்லாம் வதக்க போகிறேன் நான். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுது. நான் ஃப்ரைட் ரைஸுக்கு பட்டர் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ பட்டர் கொஞ்சம் சேர்த்துட்டேன். இப்போ அடுப்பை கொஞ்சம் ஆஃப் பண்ணேன், நெருப்பு கூடிருமெண்டு. இப்போ இதில் நான் கேரட் கொஞ்சம் சேர்க்குறேன், லீக்ஸ் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா வதங்க விடுவோம். நெருப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு பட்டர், நான் ஆயில் சேர்க்கல, கொஞ்சம் பட்டர் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து அதையும் நல்லா வதங்க விடுவோம். ரைஸ் கொஞ்சம் இருக்குது, நான் இதில் சேர்த்து விடுறேன். பாஸ்மதி அரிசி, இந்தியா கேட், அதுதான் நான் அதில் தான் நான் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறேன். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம் இந்த ரைஸை. இப்போ இதுக்கு நான் இந்த வெட்டி வச்ச லீக்ஸ், குறை லீக்ஸ் இருக்குது, அதை சேர்க்குறேன். இப்போ விக் லீக்ஸ் கிடைக்காத ஆட்கள் வெங்காயத்தாள், ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை அதெல்லாம் சேர்க்கலாம். இப்போ இதில் வந்து நான் அந்த முட்டையை வந்து நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையும் நான் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த முட்டைன்ற மணம் இருக்கக்கூடாது, இந்த சாப்பிடும்போது முட்டைன்ற மணம் வரக்கூடாது. இப்போ இதை நல்லா கிண்டி கிளறணும் இந்த ரைஸை. இதுக்கு நாங்கள் வேறு ஒன்றும் சேர்க்கலை. நான் என்ன இறால் டெவில் செய்து வச்சுருக்கிறேன், அது ஒன்றே காணும் இதோட சாப்பிட்றதுக்கு. சரியான சிம்பிளான ஒரு ஃப்ரைட் ரைஸ் உண்டு. இது தனியாக சில்லி பேஸ்டோடையும் சாப்பிடலாம். இது இந்தியா கேட் அரிசி வந்து நல்லா இருக்கும் ஃப்ரைட் ரைஸுக்கோ பிரியாணிக்கோ நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிட்டுது.
இது இந்த முட்டைன்ற மனம் இருக்கக்கூடாது. சில நேரங்களில் இந்த முட்டைன்ற மனம் இந்த ரைஸுக்குள்ளே இருக்கும், சாப்பிட இல்லாமல் இருக்கும். சில கடை வழியை நாங்கள் போயிருந்தால் இந்த முட்டைன்ற மனம் கொஞ்சம் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நாங்கள் அந்த முட்டையை ஸ்டார்டிங்லேயே நாங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்க்கணும். அந்த முட்டையை நாங்கள் அதில் லீக்ஸ் கேரட் வதக்கும் போது உடைச்சி ஊற்றுனா தான் இந்த மனம் இருக்கும். இப்போ இதில் இந்த நல்லா வதங்கிடுது, நல்லா சூடாயிட்டுது. இப்போ இதுக்கு அஜினோமோட்டோ சேர்க்குறவங்க, நான் அஜினோமோட்டோ சேர்க்க மாட்டேன். ஒரு அரை தேக்கரண்டி அளவு சுகர் சேர்க்க போகிறேன். இப்போ சுகர் ஒரு அரை தேக்கரண்டியை விட குறைவாக தான் சேர்க்குறேன். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இது ரெடி ஆகிட்டுது. இப்போ பாருங்கள், இந்த ஃப்ரைட் ரைஸும் இறால் டெவலும் நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.